ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் பசிக்காது, தாகம் எடுக்காது. அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற நம்ம உடம்புக்கு எந்த விதமான நோயும் வராது. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பணக்காரன், ஏழை, அழகன், அசிங்கன், படித்தவன், படிக்காதவன், எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. அங்கே சொத்து இருக்கிறவனும் இல்லை, சொத்து இல்லாதவனும் இல்லை. அங்கே நம்ம கற்பனையில் நினச்சாவே ஒரு மாளிகை உருவாயிடும். கற்பனையில் நினச்சாவே அந்த மாளிகை மறைஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கிற அற்புதமான எந்த விதமான பாகுபாடு ஏற்றத்தாழ்வு இல்லாத நம்ம நினச்ச நேரத்தில் எதையும் செயல்படுத்த முடிக்கிற மிகப்பெரிய அற்புதமான ஒரு நாராயணன் அப்படின்னு ஒருத்தர் காவல் காக்கிற அற்புதமான ஒரு இடம் அதுதான் ஸ்ரீவைகுண்டம். அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் எப்பவுமே இருக்காது. அங்கே போனால் திரும்பி வரணுங்கிற அவசியம் இல்லை, செத்து போயிடுவோங்கிற பயம் இல்லை, நோய் வந்துருமோங்கிற வருத்தம் இல்லை, பிரிஞ்சு போயிடுவோமோங்கிற வருத்தம் இல்லை, எதுவுமே இல்லை. வருத்தம் அப்படிங்கிறதே என்னான்னு இல்லாத ஆனந்தமயமான ஒரு உலகம் ஸ்ரீவைகுண்டம். அந்த ஸ்ரீவைகுண்டநாதர் தான் இன்றைக்கி பிறக்க போகிறார். அவரை வரவேற்பு கொடுப்போம். பிடிச்சாலும் பிடிக்கலன்னாலும் அவருக்கு கொஞ்சோண்டு தயிராவது கொஞ்சோண்டு பாலாவது நீங்கள் படைங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்.